மறையூர் கிராம பஞ்சாயத்தின் ஆட்சிக்குழுவின் ஊழலை கண்டித்து BJP பஞ்சாயத்து கமிட்டி தலைமையில் பஞ்சாயத்து அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டம் நடைபெற்றது. BJP பஞ்சாயத்து தலைவர் பாபு தோமஸ் தலைமை வகித்தார். BJP மாவட்ட பொதுச் செயலாளர் அழகர்ராஜ் போராட்டத்தை துவக்கி வைத்தார். பஞ்சாயத்தின் வளர்ச்சி திட்டங்களில் அதிகளவில் ஊழல் குற்றச்சாட்டு எழுந்துள்ளதாக போராட்டம் நடத்தியவர்கள் தெரிவித்தனர். ஆதிவாசி பகுதியில் லைஃப் மிஷன் வாடிக்கையாளர்களுக்கு ஓனர்ஷிப் சான்றிதழ்கள் கிடைக்கவில்லை. மட்டுமல்லாது வீடுகளுக்கு மின்சார இணைப்பு கொடுப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்றும் BJP தலைவர்கள் தெரிவித்தனர். ஆதிவாசி பகுதியில் உட்பட மறையூர் பஞ்சாயத்தில் கிராம பகுதிகளில் சேதமடைந்துள்ள சாலைகளின் மோசமான நிலைக்கு ஆட்சிக்குழு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மத்திய அரசின் பல்வேறு திட்டங்கள் பஞ்சாயத்தில் முடக்கப்பட்டுள்ளதாகவும் ஜல்ஜீவன் திட்டமும் முடக்கப்பட்டுள்ளதாக BJP தெரிவித்தது.
நரேந்திர மோடி கவர்மெண்ட் என்டிஏ அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த சூழ்நிலை மாறி அனைவருக்கும் வீடு, பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா என்ற பெயரிலே எந்த கட்சிக்காரனாக இருந்தாலும் அந்த அனைத்து மக்களுக்கும் வீடு இல்லை என்றால் வீடு வழங்கக்கூடிய சிறப்பான திட்டத்தை நடைமுறைப்படுத்தியது பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா என்ற திட்டத்தின் மூலமாக.
பஞ்சாயத்தில் இளைஞர்களுக்கு விளையாட்டு பயிற்சிக்கும் போட்டிகளுக்கும் எந்தவித நிகழ்ச்சியும் நடத்தப்படவில்லை என்றும் புகார் தெரிவிக்கப்பட்டது. விவசாய மோர்ச்சா மாவட்ட செயலாளர் கே ஐயப்பன், BJP Devikulam taluka தலைவர் பி பி முருகன், பாண்டிமணி, விஜயகுமார், ஜெயக்குமார், பால்கண்ணன் போன்றவர்கள் உரையாற்றினர். News bureau, Maraiyur.